Hi friends, நாங்கள் தான் உங்களை சாமியான் பாதி எல்லை கப்பிள்ஸ். டுடே வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு ஏன் இப்போலாம் போகிறதில்ல, ஃபங்க்ஷன் எதுவும் வரலையா, வீடியோ போடுங்கன்ட்டு. இனிமேல் லைனாக வந்து ஃபங்க்ஷனாக தான் வரும். இப்போ வந்து ஒரு சின்ன வேண்டுதலுக்காக வந்து பொங்கல் வச்சு சேவலை இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். நான், சித்தப்பா, சித்தி, அப்புறம் சமீரா, விஷால், இன்னொரு சித்தி எல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு சித்தப்பா வருவாங்க. நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம். அப்புறம் எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க, அதனால அவங்க வரல. வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்கோம். இந்தா சமீரா, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு, இல்லைன்னா கிளம்பிட்டாரு. வாய் திறந்துட்டு பார்க்கக்கூடாது. சமீரா சரியான ரவுடி பொண்ணு. நான் காமிக்கிறேன் அவங்க வீடியோ எல்லாத்தையும் காமிக்கிறேன். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதான் குலதெய்வ கோயில். பொங்கல் உடைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து குச்சியெல்லாம் உடச்சிருக்காங்க சித்தப்பா. சமீரா குண்டமா, ஆ பொம்பளை கூட பேண்ட் சட்டை போட்டுட்டு எப்படி நிற்கிதுன்னு பாருங்க. பார்த்தா பையனே நினைப்பாங்க. குண்டு இங்கே பாரு குண்டு. ஆ அந்த போல தான் சமீரா பேரு. ஆனால் பையன் சட்டை பையன் பேண்டே தான் போடும். விஷால் அங்கே நிற்கிறான். விஷால் ஒரு ஹாய் சொல்லு. ம் சுற்றி மலை தான், செமையாக இருக்கும் கோவில். சுற்றியுமே மலை தான். வந்து சாமி வந்து இப்போ கழுவிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே தான் எல்லா அபிஷேகமும் நடைபெறும். இங்கே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. இந்த மேடம் வந்து செருப்பு போட்டு கோயிலுக்குள்ள போனதுனால தோப்புக்காரன் போடுறாங்க. நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கறதுக்கு பொண்ணு மாதிரி இருக்கா பையன் மாதிரி இருக்கான்னு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. ஆனால் பேர் சமீரா, பேர் வந்து சமீரா. பண்றதெல்லாம் பையன் வரங்களே தான் பண்ணுது. போறவங்க வரவங்களை வம்புழுக்கிறது, போறவங்க வரவங்களை வம்புழுக்கிறது, விசில் அடிக்கிறது, கலாய்க்கிறது, இந்த வேலையை தான் பார்க்கும். சாமி வந்து இப்போ கழுவிட்டு இருக்காங்க. எல்லா சாமி கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம். இப்போ நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எல்லாமே போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சேவலை இருப்பாங்க. சேவல் வந்து இந்த இங்கே படுத்துருக்கு பாருங்க, தெரியும் தான் நினைக்கிறேன். கால் கட்டி போட்டு படுத்துருக்கு சேவல் மறைவில். ஏன்னா நிழல்ல இருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழை தான். இதுக்கு மேலே ஃபுல்லாக ஏறினோம்னா ஃபுல்லாக மழை தான் வரும். பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க சமீரா. அப்படியே வீடியோக்காக சீன் போடுறாங்க, சீன் போடுறாங்க கொஞ்சம். ம் வீடியோ எடுக்கிறாங்கன்ட்டு அப்படியே விறகு உடைக்கிற மாதிரி தான் திரும்பி பாருங்க. அட்டேங்கப்போ அட்டேங்கப்போ, உடைக்க முடியல.
படிக்க முடியாது.
உடைக்க முடியுமா? உட உட.
சமீரா
இவங்க கலெக்டரு. ம் சாமிக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு பூ எல்லாமே போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றது தான் பாக்கி. பொங்கல் ரெடியாகி அங்கே எடுத்து வச்சிட்டாங்க. இது ஆடு கோழி அதெல்லாம் வெட்டுற இடம். சாமி வருவாங்க. சில பேருக்கு சாமிலாம் ஆடுவாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. சித்தப்பா பூ நிறைய போட்டிருக்கிறதா, பூ நிறைய போட்டிருக்கிறது தான் நல்லதங்காயி. சுற்றி குழந்தைங்களாம் இருக்கும். நல்லதங்காய் தான் நம்ம குலதெய்வம். நிறைய பேர் தெரியும்.
அங்கே இருக்க சாமிக்கு வச்சாச்சு. இது வந்து காவல் தெய்வம்.
மீதி எல்லாமே தீர்ந்துச்சு.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி ஆடுறவங்களாம் அந்த பக்கம் ஓரமா நின்னுக்கோங்க. அவ்வளோதான், நாங்களும் கொஞ்சம் தனியாக நிற்கிறோம்.
போன பொங்கலுக்கு எங்களுக்கு அப்படிதான் சொல்லிச்சு.
ம்
சாமி அன்னைக்கு
கோட்டை முடி கட்டல திருப்பி
ரோட்ல பஸ் இறங்கி அடுத்த அவங்க உள்ள போய் அப்படி தடுத்து
பத்து மணிக்கு திறந்து நான்
இது என்ன சாமி? இது ரம்பு தான் வைக்கணும், ரம்பு தான் வைக்கணும். இந்த ஆள் சொல்றாரு. வாழைப்பழம் பாரு, தூக்கி போடுற பார்த்தா எடுத்துட்டாங்க.
பழமா நல்ல பழமா தான் இருந்துச்சு.
கணிஞ்சிருச்சு.
போச்சு, காயா இருக்குது. அது காய் வேணாம் வேணாம். சரி, இப்ப என்ன பண்ணுறது? இப்போ காலியா போட்டு ஆள் கொண்டு ஆள் கொண்டு பழம் நல்ல பழம் தான்.
இல்ல, அது அழிப்பு மாதிரி இருக்குது.
சுண்ணாம்பு வச்சிருக்காங்க, அவ்வளோதான் மேட்டு விடுங்க. எனக்கு சத்தியமா தெரியாது. மச்சான் நான் சீக்கிரம் லவ்லி சத்.
இங்கெல்லாம் எங்க போய் மருந்து உனக்கு அடிக்க போறாங்க? ஊருக்கு ஓடுது.
இது என்ன சாமி சித்தப்பா?
இது பாம்பன்.
பாம்பண்ணா.
அதுக்கு ஓட்டுற ஒரு வாரி ஓட்டுற ஒரு ஏன்னா ஆடி பாத்தீங்கன்னா அது தெரியறதா நான் பார்க்கலாம். உள்ளே தான் தெரியும். எனக்கு தான் ஓடி வருவாங்க.
தெரியுதா?
ம், இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல.
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ஏய், வீடியோல அப்படியே கேட்குண்ட எறும்பு மாடு.
தனி எடிட் பண்ண போறியா?
சாங்கு தான் போடணும்.
கும்பிடுங்க. மணி ஏதாவது இருக்குதா?
இந்த அங்க இருக்கு பாருங்க தீபத்துக்கிட்ட. தீபம் ஏத்துற இடத்துல.
வச்சு இறக்காம அப்படியே வச்சுக்கிறீங்க.
பாய் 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 சீயோ. நாங்கெல்லாம் அன்னைக்கு எங்க குலதெய்வம் கும்பிட்றோம்.
ஏன்னா எனக்கு ஒரு பந்தல் போட்டு எனக்கு வைக்க மாட்டேங்கிறீங்க.
அப்போ வர முடியும்.
உங்களை நான் நல்லா வச்சிருப்பேன். நீங்க என்னை எடுத்து கும்பிடுங்க. உங்களை நான் கட்டி காப்பாத்தலாம் என்ன கேளுங்க. ஏய் ஐயோ சாமியை மக்கள்லாம் காப்பாத்து.
எல்லாம் தேங்காய் தின்னுட்டு இருக்காங்க பாருங்க. தேங்காய் உடைச்சு தேங்காய் கரண்டிட்டு இருக்காங்க.
அங்க வாமா.
நானும் ஒரு பீஸ் வச்சிருக்கேன்.
ஓ கடவுளே,
ஏ தேங்காய் தங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க பாத்துக்க.
இங்கே பழிச்சு காமிக்கலாம்.
முடியல. தேங்காய் தங்கத்துக்கு என்ன போதுமே.
கும்பிட்டாச்சு, எல்லாருமே கிளம்பியாச்சு.
ஹாய். ஏய் என்ன
போலாமா? கிளம்பியாச்சா? எல்லாரும் கிளம்பியாச்சா?
முடியலப்பா, எல்லாம் கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு, போலாமா?
வாடா. ஏய்
கிளம்பியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு எல்லாருமே. பொங்கல் சாப்பிட்டாச்சு, தேங்காய் பழம் எல்லாம் சாப்பிட்டாச்சு.
தேங்காய் இருக்குது.
ஆ, அப்புறம்
ஏய் அப்படி என்ன உனக்கு என்ன வரம் வேணும்? நல்லா படிப்பியா? படிப்பேன் இல்லைன்னா
குச்சி வச்சு வெளுப்பேன்.
சொல்றியே, படிப்பியா?
படி
ஐபியா? ஆமாங்க பியாவா?
போடு சித்தி,
இப்படிதான் போவாங்க எல்லை புள்ளி மேல போய்.
போடு போடு. பாட்டு உனக்கு ஓடுது.
சொல்றேன். ஆமா ஓ போடு, வேற ஓ போடான்.
ஓ போடவா?
சேலை விடுறியே, ஏன்டி சேலை பிடிக்கிறேன்?
பம்பா போடு, டான்ஸ் போட, போடு டான்ஸ் போட.
ஆ ஆறு.